முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் நேற்று பேசினார் நம்மளை பத்தி பேசுறார் ஏ உங்களை பத்தி நீங்க பேசுங்களேன் என்ன செஞ்சீங்க பேசுங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இதே மேடையில் பேசுறார் என்ன பேசுறாரு பேசுறாரு சமூக ஏன் பிஜேபி கூட்டணிக்கு போனார்

சமூக நீதி எங்களுடைய உயிர் மூச்சு இன்று தமிழ்நாட்டில் இந்திய அளவில் சமூக நீதிக்காக போராடுகின்ற ஒரே தலைவர் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் சமூக நீதிக்கு மறுபெயர் மருத்துவர் ஐயா அது மாற்றுகிறது கிடையாது எந்த கூட்டணி சென்றாலும் நாங்கள் எங்களுடைய கொள்கைகளை எல்லாம் விட்டுக் கொடுக்க போவது கிடையாது சமரசம் என்ற பேச்சே கிடையாது கடந்த காலத்தில் நம்ம பார்த்துட்டோம் அது வாஜ்பாய் அவர்கள் முன்னாள் பிரதமராக இருந்த காலத்திலும் சரி திரு மன்மோகன் சிங் அவர்கள் முன்னாள் முதல் பிரதமராக இருந்த காலத்திலும் சரி இப்பொழுது மோடி அவர்கள் பிரதமராக இருக்கின்ற காலத்திலும் சரி எங்களுடைய கொள்கை அடிமட்ட கொள்கை சமூக நீதி ஆனால் ஸ்டாலின் அவர்களே உங்க கொள்கை என்ன உங்க கொள்கை என்ன எதுவுமே கிடையாது தமிழ் என்று தமிழ் பேர் சொல்லி நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க தமிழ மறந்துட்டீங்க மக்களையும் மறந்துட்டீங்க உங்களுடைய நிறுவனர் அண்ணா அவர்கள் எதுக்கு கட்சி தொடங்கினார் நல்ல ஆட்சி கொடுப்பதற்காக ஆனா அப்படி நீங்க ஆட்சி அதிகாரம் வைத்து நீங்கள் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறீர்களே வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறீர்களே வணிகம் செய்து கொண்டிருக்கிறீர்களே இதற்காகவா மக்கள் உங்களை தேர்வு செய்தார்கள் இதெல்லாம் நீங்கள் சிந்தியுங்கள் சிந்தித்து தமிழக மக்கள் வாக்கு ஒரு முடிவெடுங்கள் எங்களை பத்தி இந்த இருவரும் சேர்ந்து பேசிக் இருக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இங்கே பேசுற நாங்க துரோகம் பண்ணிட்டோம் துரோகம் பண்ணோம் நாங்க யாருக்காவது பாட்டாளி மனுஷன் துரோகம் பண்ணிருக்கிறதா நாங்க மற்றவங்களுக்கு உழைத்து உழைத்து தியாகங்கள் செய்து உழைத்து உங்க ரெண்டு பேரையும் மாறி மாறி முதலமைச்சராக தான் நாங்கள் கொண்டு வந்துட்டு இருக்கோம் நாங்க செஞ்ச மிகப்பெரிய தவறு உங்களுக்கு நாங்க என்ன துரோகம் பண்றாரு நாங்க இடஒதுக்கீடு கொடுத்துட்டோம் அவங்க எங்களை ஏமாத்திட்டாங்க இப்போ நீங்க இடஒதுக்கீடு எப்படி கொடுத்தீங்க நீங்க மனதார கொடுத்தீங்களா நீங்களே முன் வந்து கொடுத்தீங்களா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் உங்களுடன் கூட்டணி சேர்ந்த நேரத்திலே ஐயா அவர்கள் பத்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்துதான் கூட்டணியில் சேர்ந்தார்கள் அந்த பத்து அம்ச கோரிக்கைகள் இரண்டு கோரிக்கைகள் வன்னுக்கு தனி இடஒதுக்கீடு வேண்டும் அடுத்தது சாதிவாரி மக்கள் தொகை மீண்டும் முதலமைச்சராக தொடர்ந்து இருக்க எல்லாத்துக்கும் தெரியும் உங்க ஆட்சி அன்னைக்கே போயிருக்கோம் ஆனால் நாங்கள் செய்த தியாகத்தால் தான் இது துரோகம் கிடையாது நாங்கள் செய்த தியாகத்தால் தான் நீங்கள் இரண்டாண்டு கால முதலமைச்சராக தொடர்ந்து இருக்க முடியுது இந்த இரண்டாண்டு கால நீங்க முதலமைச்சரா இருந்தீங்களே இந்த இரண்டாண்டு காலத்துல ஏன் நீங்க வண்டியர்களுக்கு இடஒதுக்கீடு கொண்டு வரல அப்போ ஐயா அவர்கள் உங்களை எத்தனையோ முறை சந்திச்சார்ல நானும் உங்களை எத்தனையோ முறை சந்திச்சேன் அப்பெல்லாம் உங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க மனசு வரல நான்கு மாதம் கடுமையான போராட்டங்களை நடத்தினோம் அப்ப கூட உங்களால கொண்டு வர முடியல இடஒதுக்கீடு கடைசியில் எப்ப சரி எப்ப கொடுக்குறாங்க தெரியும்ல தேர்தல் நாலு மணிக்கு அறிவிக்க போறாங்க தேர்தல் ஆணையம் நாலு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு ஒரு பேப்பர் எடுத்து நம்முடைய அன்றைய தலைவர் ஜிகே கே மணி கிட்ட கொடுக்கிறார் யாரு எடப்பாடி பழனிசாமி பாருங்க இவ்வளவுதான் உங்களுக்கு சீட்டு கொடுப்போம் இதுல நீங்க கையெழுத்து போட்டா நான் ஒரு மணிக்கு நான் அந்த சட்டத்தை கொண்டு வருவேன் கையெழுத்து போடலன்னா அந்த சட்டத்தை நான் கொண்டு வர மாட்டேன் இப்படிதான் இவர் தியாகம் பண்ண மாதிரியும் நாங்க துரோகம் பண்ண மாதிரியும் ஐயாவுக்கு கோவம் வந்துடுச்சு இந்த தேர்தல் நாங்க அவங்க கூட கூட்டணி போனதுக்கு காரணமே இந்த இடஒதுக்கீடு தான் இல்லைன்னா ஏன் அவங்க கூட கூட்டணி போக போறோம் நாற்பத்தி நாலு ஆண்டு காலம் ஐயா அவர்கள் போராடி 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 இந்த மக்களுக்கு உரிமைகளை மீட்டு எடுக்க வேண்டும் கல்வி வேலைவாய்ப்பு வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் நூற்று கணக்கான உயிர்களை தியாகம் செய்து ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் சிறைக்கு சென்று சமூக நீதி போராட்டத்துக்கு பிறகு இந்த இடஒதுக்கீடு வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் அவரிடம் சென்றோம் ஆனால் அவர் இதை வச்சுட்டு அவர் பேரம் பேசுறார் ஐயா கோ வந்து மணி ஜிகே கே மணி பார்த்து மணி வெத்து பேப்பர்ல கையெழுத்து போட்டு கொடுக்குறேன் அவர்கிட்ட கொடுங்க எனக்கு சீட்டு வேணாம் ஒண்ணு வேணாம் இடஒதுக்கீடு கொடுத்தா போதும் ரெண்டாண்டு காலம் ஆட்சியில் ஒன்னும் பண்ணல ரெண்டாண்டு காலம் அதை பத்தி மூச்சு கூட விடல தேர்தல் நாலு மணிக்கு அறிவிக்கிறது பன்னெண்டு மணிக்கு சீட்டு கொடுக்கிறார் இவ்வளவுதான் கொடுப்போம் சீட்டு அப்பனா எந்த மனநிலையில் பார்ப்பார் அவரு சொன்னாங்களே மேடையில் அவர் வியாபாரி அவ்வளவுதான் அவருக்கு சமூக நீதியோ உணர்வோ மக்களோ தமிழக மக்கள் முன்னேற்றமோ எந்த அடிப்படையும் கிடையாது அதன் பிறகு இடஒதுக்கீடு சட்டம் அறகுறையா வந்தது அந்த அறகுறையா கடைசி நேரத்தில் வந்ததுனால தான் சென்னை உயர் நீதிமன்றம் ரத்து பண்ணாங்க ரத்து பண்ண பிறகு இவர் ஏதாவது ஒரு முறையாவது அரசை பார்த்து திமுக அரசை பார்த்து இந்த இடஒதுக்கீடு நீங்கள் மீண்டும் கொண்டு வர வேண்டும் என ஏதாவது ஒரு முறையாவது சொல்லியிருக்கிறார வெளியில வாய் வழியாதான் சொல்லியிருக்கிறாரா இல்லையே நீங்க கொண்டு வந்த சட்டம் சொல்றீங்க ஒரு முறையாவது எங்கேயாவது இவர் விட்டுடுங்க இவர் பேச மாட்டார் இவரை சார்ந்த அமைச்சர்கள் இந்த அமைச்சர் இருக்கிறாரு விழுப்புரம் மாவட்டம் இன்னொரு அமைச்சர் இருக்கார் வன்னியர் சமுதாயம் சார்ந்த ஐந்து அமைச்சர்கள் முன்னாள் அமைச்சர்கள் இருந்தாங்க அவங்க யாராவது சட்டமன்றத்திலேயோ நாடாளுமன்றத்திலையோ இல்லை சட்டமன்றத்தில் வெளியிலேயோ எங்கேயாவது வன்னிலக்கு இட கொடுக்கணும் அப்படின்னு யாராவது ஒருத்தரும் ஆகி தந்து பேசியிருக்காங்களா எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்தில் கருப்பு சட்டம் போட்டுக்கிட்டு சமீபத்தில் போய் வன்னிலுக்கு தனி இட ஒதுக்கீடு கொடுங்கன்னு அங்கே போய் ஆர்ப்பாட்டம் நடத்தி சட்டமன்றத்தில் ஸ்தம்பிக்க வைத்தார்கள் அப்போதாவது அறுபத்தாறு எம்எல்ஏ வைத்திருக்கின்ற அண்ணா திமுக அதுல ஒரு எம்எல்ஏ ஆவது சட்டமன்றத்துக்குள்ள வன்னியர்களுக்கு தனி ரோகிக்கடு கொடுங்க அப்படி யாராவது ஒருத்தர் பேசுறாங்களா ஓ பேச மாட்டீங்க ஏன் பேசல ஆனா நாங்க இடது வீடு கொடுத்தோம் அவங்க துரோகம் பண்ணிட்டாங்க துரோகம் நாங்க பண்ணலையா நீங்க தான் பண்ணீங்க நீங்க தான் துரோகம் பண்ணீங்க அரை குறையா கொடுத்தீங்க அவசரமா கடைசி கொடுத்தீங்க கொடுத்த பிறகும் ஒரு பத்தி அதை பத்தி பேசக்கூட உங்களுக்கு தயக்கம் உங்களுக்கு சமூக நீதி பற்றி பேசுவதற்கு இடஒதுக்கீடு பத்தி பேசுவது உங்களுக்கு அருகதை கிடையாது எடப்பாடி பழனிசாமி அவர்களை நிச்சயமா அருகதை கிடையாது இந்த பக்கம் ஸ்டாலின் அவர்கள் அவர் சமூக நீதி இவங்கெல்லாம் ஒரு ஃபேஷனா போயிடுச்சு ஐயா பத்தி பேசுனா சமூக நீதி சமூக நீதி இவங்களுக்கு என்ன சமூக நீதி என்ன சம்மந்தம் இருக்கு ஸ்டாலின் ரெண்டு வருஷமா ஸ்டாலின் அவர்களை பார்த்துட்டு இருக்கிறோம் ஐயா அவரில் மூன்று முறை ஐயா பேசணும் என்கிட்ட இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் பேசுகிறதுக்கு மனசில் அவ்வளோ இருக்கு அவ்வளோ பாரம் இருக்கு எனக்கு இந்த கிட்டே பேசுறதுக்கு ஏன்னா ஐயா பேசணும் ஏன்னா இவங்க வாய்க்கு வந்தபடியும் வளர்றிட்டு இருக்கிறா மக்களுக்கு தெரியணும் என்ன ஒன்று எது பொய்யேன்னு மக்களுக்கு தெரியல ஏதோ கிராமத்துல எடப்பாடி இவங்க போகலாம் எழுதி வச்சு பேப்பர்ல பாண்டு பேப்பர்ல எழுதி வச்சு நாங்க காலம் முழுவதும் அதிமுக அடிமைகளா இருப்போம் எடப்பாடிக்கு இப்படி ஏற்பணும் நாங்க நீங்க கிடையாது அடிமைகளாக இருக்கிறதுக்கு நாங்களாம் போராளிகள் எங்களை ஐயா எங்களை போராளிகள வளர்த்திருக்கிறார்கள் எங்களோட நோக்கம் முன்னேற்றம் மக்களுடைய முன்னேற்றம் அதனால்தான் எங்களோட எங்களுக்கெல்லாம் தாங்கலை ஸ்டாலின் அவர்கள் இரண்டாண்டு காலமாக நான் எத்தனையோ முறை ஐயா வந்து கிட்டத்தட்ட மூன்று முறை நேரடியாக பார்த்துட்டார் ஸ்டாலின் அவர்களை பத்து முறை கைபேசி தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தம்பி ஸ்டாலின் அவர்களை எப்படியாவது இடஒதுக்கீடு கொண்டு வாங்க உங்கள் அப்பா இருந்தாருன்னா நேரம் கையெழுத்து போட்டுட்டு இருப்பார் நிச்சயமா அதுவும் உண்மை தான் இன்னைக்கு கலைஞர் இருந்திருந்தாருன்னா ஒரே ஒரு நாளில் கையெழுத்து போட்டுட்டு இருப்பார் ஆனா இவரால் அதை பத்தி தெரியல அந்த அருமை தெரியல ஸ்டாலின் அவர்களுக்கு ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் சுத்தி இருக்கிறத நாலஞ்சு அமைச்சர்கள் எல்லாம் அமைச்சர்கள் கிடையாது அவங்க வியாபாரிகள் வணிகர்கள் அவங்க தொழிலே வியாபாரம் தான் அவங்க நல்லபடியா ஸ்டாலின் அவர்களை வழி நடத்தவில்லை ஆலோசனை நல்ல ஆலோசனை கொடுக்கல அதனால தான் ஸ்டாலின் அவர்களுக்கு இது முக்கியத்துவம் தெரியல இது இது ஜாதி பிரச்சனை கிடையாது சமூக நீதி பிரச்சனை இப்படி இருவரும் சேர்ந்து மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஏதோ பேசிட்டு இருக்காங்க அதை பத்தி கவலை கிடையாது நம்முடைய நோக்கம் தருமபுரி மாவட்டத்தினுடைய வளர்ச்சி வளம் பெற வேண்டும் அதற்கு எவ்வளோ திட்டங்கள் இருக்கிறது நம்மிடம் இருக்கிறது அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நல்ல ஒரு வேட்பாளர் ஐயா அவர்கள் உங்களுக்கு கொடுத்திருக்கின்றார் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்களை பற்றி உங்களுக்கு நன்றாக தெரியும் போக போக இன்னும் நிறைய உங்களுக்கு செய்ய காத்துட்டு இருக்காங்க நானும் கடமைப்பட்டிருக்கின்றேன் அவருடன் சேர்ந்து நாங்கள் எல்லாம் சேர்ந்து இங்கு மேடையில் இருக்கின்ற அத்துணை தலைவர்களும் சேர்ந்து இணைந்து நாங்கள் செயல்படுவோம் இங்கே முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் வெற்றி பெற்றால் நிச்சயமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக வெற்றி பெறுவார் பிரதமராக வருவார் ஐயாவும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் சேலத்தில் நடந்த கூட்டத்தை கூட்டத்தினை நேரா பிரதமர் வந்து யார கைய பிடிச்சாரு ஐயா நேரா நேராக அப்படியே கட்டி பிடிச்சி விடல பிரதமர் இது ஏதோ மேடம் மட்டும் இல்லை ஐயா பிரதமர் மோடி அவர்களை பலமுறை சந்திச்சிருக்க சந்தித்திருக்கிறார் ஒவ்வொரு முறையும் அப்படியே கண்டுபிடிச்சிப்பா மேடையில் பேசுறாரு மோடி அவர்கள் என்னன்னு பேசுறாரு தேசிய ஜனநாயக கூட்டணியில் இந்தியாவில் உள்ள தேசிய ஜனநாயக கூட்டணியில் மூத்த தலைவர் மருத்துவர் ஐயா என்று பேசுகிறார் பிரதமர் பேசுகிறார் இது நமக்கு எவ்வளவு பெருமையாக இருக்கிறது ஐயாவுடைய அனுபவமும் அன்புமி ராமதாசுடைய திறமையும் தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் தேவை என்று பிரதமர் அவர்கள் பேசுகிறார்கள் ஐயா தைரியமாக பிரதமரை வலியுறுத்தி தமிழ்நாட்டின் பிரச்சனைகளை தீர்வு கொண்டு வருவார் மோடி அவர்கள் கேட்பார் ஸ்டாலின் அவர்கள் சொல்கின்றார் இடஒதுக்கீட்டுக்கு எதிரான ஜாதிவாரி கணக்கெடுப்பு பாஜக கூட்டணி செல்கின்றார் என்று சொல்கின்ற ஸ்டாலின் அவர்களே இன்னைக்கு வரைக்கும் பிரதமர் அவர்களோ அல்லது பாஜகவோ நாங்கள் இந்தியாவிலே ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டோம் என்று ஏதாவது ஒரு முறை சொல்லியிருக்காங்களா சொல்லிருக்காங்களா இல்லையே சொல்லலையே நீங்க எப்படி சொல் காங்கிரஸ் கட்சி இந்தியாவை எழுபத்தி ஏழு ஆண்டுகளில் அறுபது ஆண்டுகள் காங்கிரஸ் கட்சி தான் ஆண்டது இந்த அறுபது ஆண்டு காலத்தில் ஒரு முறையாவது காங்கிரஸ் கட்சி வாரிய கணக்கெடுப்பு நடத்துவோம் சொன்னாங்களா இல்ல கொண்டு வந்தாங்களா இல்லையே இப்ப தேர்தலுக்காக பேசிட்டு இருக்காங்க அவ்வளவுதான் காங்கிரசுக்கும் சமூக நீதி சம்பந்தம் கிடையாது திமுக அதாவது இன்றைய திமுகவுக்கும் சமூக நீதி சம்பந்தம் கிடையாது கலைஞர் திமுகவுக்கும் சமூக நீதி சம்பந்தம் இருந்திருக்கு ஆனால் இந்திய திமுகவுக்கும் சமூக நீதிக்கும் எல்லாம் சம்பந்தம் கிடையாது சமூக நீதி பேசுறதுக்கு இங்கே தகுதி கிடையாது நான் இன்னும் முடிச்சிட நான் ஐயா பேசணும் ஐயா இவ்வளோ தூரமா திண்டி காலத்துலேருந்து இப்போ வந்திருக்கிறாரு இவ்வளோ தூரமாக வந்திருக்கிறாரு இந்த வயதிலே இவ்வளோ உற்சாகத்துடன் இங்கே வருகை தந்திருக்கு இந்த மருத்துவர் அவர்கள் ஏன்னா அந்த காலத்தில் ஐயாவர்கள் இங்கே வந்து வரப்புல ராந்தல் விளக்கு வச்சு வரப்புல ராத்திரியில் நடந்து அங்கேயே படுத்து நீங்கள் கொடுக்குற கூழ் சாமை கஞ்சி எல்லாத்தையும் சாப்பிட்டு இந்த கட்சியை வளர்த்து உங்கள் மக்களுடைய போராட்டத்திற்காக உங்களுடைய முன்னேற்றத்திற்காக ஐயா அவர்கள் தொடர்ந்து எண்பத்தி ஐந்து ஆண்டு காலம் போராடி வருகின்ற மருத்துவர் ஐயா அவர்கள் நிச்சயமாக இப்போ பேச இருக்கின்றார்கள் நீ எல்லோரும் சேர்ந்து முனைவர் சௌமியா அன்புமணி அவர்களை மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவர் வெற்றி பெற செய்யுமாறு பணியோடு பாசத்தோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன் வணக்கம்